விகாஸ் மந்திரா பப்ளிக் பள்ளியானது சர்வதேச அளவிலான சதுரங்க போட்டியில் 4 லட்சம் ரூபாயை வெல்வதற்கான நிகழ்ச்சியை துவக்கியுள்ளது. சென்னை அருகே மாம்பாக்கத்தில் அமைந்துள்ளது விகாஸ் மந்திரா பப்ளிக் பள்ளி. இப்பள்ளியானது ஆர்வி சதுரங்க அகாடமியுடன் இணைந்து உலக அளவிலான சதுரங்க போட்டியை ஆகஸ்ட் மாதம் 15 தேதி காலை தொடங்கியது. வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை 3 நாட்கள் நடைபெறும் இப்போட்டியானது அமெரிக்கா, எகிப்து, ஜெர்மனி, கனடா மற்றும் இந்தியாவில் இருந்து சர்வதேச வீரர்களை ஈர்த்துள்ளது. இப்போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்களும் சதுரங்க விளையாட்டு வீரர்களும் பங்கேற்று வருகின்றனர். இப்போட்டியினை பிரபல கல்வி ஆலோசகர் திருமதி கே.ஆர். மாலதி அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். விழாவை தொடங்கி வைத்து அவர் பேசுகையில், விகாஸ் மந்த்ரா பப்ளிக் பள்ளியின் முதல் கிளையானது 2019 இல் மஹிந்திரா சிட்டியில் உலக தரத்தில் நிறுவப்பட்டது எனவும், ஆரம்பத்தில் 250 மாணவர்கள் படித்த நிலையில் 2025 ஆண்டு 1800க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர் எனவும் கூறினார். நவீன உள்கட்டமைப்பு, முற்போக்கான கற்பித்தல் மற்றும் முழுமையான கல்விக்கு வலுவான முக்கியத்துவம் அளித்தல் ஆகியவற்றிற்காக அங்கீகரிக்கப்பட்டுள்ள அப்பள்ளியின் இரண்டாவது கிளை மாம்பாக்கத்தில் விகாஸ் மந்த்ரா பப்ளிக் பள்ளியாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. இப்பள்ளியில் சர்வதேச சதுரங்க போட்டியை நடத்துவதில் பெருமை கொள்கிறோம் என கூறியவர், சதுரங்கம் என்பது வெறும் விளையாட்டு அல்ல, வாழ்க்கை திறன். இது பொறுமை, விமர்சன சிந்தனை மற்றும் உத்தியை கையாளும் திறனை கற்பிக்கிறது என்றார். இந்த சர்வதேச போட்டியை நடத்துவதன் மூலம் விகாஸ் மந்த்ரா பப்ளிக் பள்ளி இளம் மாணவர்களின் அறிவை கூர்மைப்படுத்தவும் மீள்தன்மையை வளர்க்கவும் ஒரு உலகளாவிய தளத்தை அறிமுகம் செய்து வைத்துள்ளது எனவும் பேசினார். பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றிய அவர், சதுரங்க போட்டியையும் தொடங்கி வைத்தார்கள். வரும் ஆகஸ்ட் மாதம் 17 தேதி மாலை வரை இப்போட்டி பல சுற்றுகளாக நடைபெறும். அதில் பிரிவு வாரியாக வெற்றி பெறும் 170 மாணவர்களுக்கு மொத்தமாக 4 லட்சம் ரூபாய் பரிசுத்தொகை வழங்கப்படும். இந்த சதுரங்க போட்டியை வழிநடத்த FIDE பயிற்சியாளர் திரு we. Ravichandran மற்றும் ஆர்வி சதுரங்க அகாடமி திரு we. Jagan அவர்களும் பங்கேற்றுள்ளனர். போட்டியினை அகில இந்திய சதுரங்க கூட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு சதுரங்க சங்கமும் இணைந்து வழிநடத்துகிறது. பிரம்மாண்ட அரங்கத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் பங்கேற்றுள்ள 500க்கும் மேற்பட்ட மாணவர்களிடையே கடுமையான போட்டியும் நிலவுகிறது. விகாஸ் மந்த்ரா பப்ளிக் பள்ளியானது தனது முதல் சர்வதேச FIDE மதிப்பீட்டு சதுரங்க போட்டியை 1800க்கும் கீழே நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
In fact, really deeply honored to have you, all of you here. Young participants, I wish you all the very best. I know you have come in with a lot of enthusiasm, anxiety, and then definitely a positive pressure is built in over there. I'm sure that chess players never get into depression or negative pressure, but it has always been a positive pressure because chess as a game promotes a lot of resilience and focus within each one of you. The moment you see the opponent, do not look at the rating. That's what most of us do that. The moment you know who the opponent is, then psychologically you are affected. Oh, this person, he has done this, she has done this, she has been there. Will I be able to do that? That fear. Fear is something which you all need to overcome. Once you overcome, you are the grandmasters. Today, India stands tall, not only in economic development, but also in the sports arena. We know that our players, your predecessors are there dominating the world. Every day that we get to hear the way they have been conquering the players across the globe makes us all feel proud. I'm sending you loads of wishes for your bright future. Do not give up. Fight it out. Fight it out in the positive way. There is always a next time for you to win. Understand where you have gone wrong. What is it? Strategic moves, isn't it? Chess is all about strategic moves. That's what you learn, which will be definitely reflected in your classrooms as well. And that's what we practice here at Vikas Mantra. We make sure that children not only have the academic excellence, we always believe that spice, I keep saying this, whoever has heard me will hear me for the 100th time or the 10,000th time.
என் பேர் அரவிந்த். நான் வந்து இப்போ 11th படிக்கிறேன். எனக்கு ரேட்டிங் வச்சுருக்கேன். So I am experience. I played many tournaments. நிறைய டோர்னமெண்ட்ஸ் ஆடி இருக்கிறதுல நான் ஷாக் ஆகிட்டேன். இந்த டேபிள், செஸ் செட்டு, இந்த கிளாக் எல்லாமே புதுசாக இருக்குது. எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது எனக்கு. யூஸ்வலாக டோர்னமெண்ட்ஸ்னால் பழைய போர்டு வச்சுருப்பாங்க. இந்த டோர்னமெண்ட்லனா புது போர்டு இருக்குது, புது கிளாக் இருக்குது, பென்னு, ஸ்கோர் ஷீட் எல்லாமே சூப்பராக இருக்குது. So I am shocked and I am very happy to play in this tournament. Venue is also nice. So thank you for the experience.
இந்த இன்டர்நேஷ்னல் ஃபிடே ரேட்டிங் டோர்னமெண்ட் வந்து ஆர்வி செஸ் அகாடமி நடத்துகிறாங்க. இந்த டோர்னமெண்ட்டில் எனக்கு பங்கேற்க ரொம்ப ஆசையாக இருந்தது. நிறைய கேட்டகரிஸ்க்கு ப்ரைஸ் இருந்தது. இந்த மாதிரி நிறைய ரேட்டிங் கேட்டகரிஸ், அப்புறம் ஓப்பனுக்கு கூட ப்ரைஸ் இருக்குது. கேட்டகரிஸ்க்கும் ட்ராஃபிஸ்லாம் கொடுக்குறாங்க. இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சில்ட்ரன்ஸ்க்கும் அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கும் நல்லா மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே நிறைய ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த ஸ்கூலு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே எனக்கு வந்து ஜெயிக்கணும்னு ஒரு மோட்டிவேஷன் மாதிரியே கிடைக்கிது இந்த டோர்னமெண்ட் விளையாடும்போது. அதுக்கப்புறம் இந்த டோர்னமெண்ட் நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ரவுண்டே நல்லா இருந்தது. என்னோடய பேர் மிருணாளினி. ஸ்ரீ கோகுலம் பப்ளிக் ஸ்கூல், செங்கல்பட்டு.